நம்ம ஜில்லா யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர், பக்த ஆஞ்சநேயரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பக்த ஆஞ்சநேயரோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில நம்ம அவரை கும்பிடும்போது சனி பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய இன்னல்கள்ல இருந்து நாம விடுபடலாம். சனிக்கிழமையில இவருக்கு வடமாலை சாத்தி வழிபடுறது, துளசி மாலை சாத்தி வழிபடுறது, வெண்ணெய் சாத்தி வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒன்று. சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை, பிரதானமான ஞாயிற்றுக்கிழமையில நம்ம வழிபடும்போது, இன்னைக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை தான் வந்திருக்கேன். உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை கூட கூட்டம் குறையாம அப்படியே இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை எதுக்கு வழிபடுறாங்க அப்படின்னா, எதிரி தொல்லை இருக்கக்கூடாது, காரிய சித்தி உண்டாகணும், மனசுல தைரியம் பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவரை வந்து ஞாயிற்றுக்கிழமையில வெற்றிலை மாலை அணிவித்து வழிபடுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாரோட கையிலையும் வெற்றிலை மாலை தான் இருக்கு. எல்லாருமே, ஏன்னா ஆஞ்சநேயருக்கே பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை தான் அனுபவிச்சிருப்பாங்க. வெற்றிலை மாலை தான் அவருக்கு இன்னைக்கு உகந்ததா கருதப்படுது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, யாரு உங்களுக்கு தரிசனம் பண்ண போனாலும் மாலைகள் கொடுக்க போனாலும் சரி, வெற்றிலை மாலை தான் நீங்க இன்னைக்கு பார்க்க முடியும். வெற்றிலை அப்படிங்கிறது வெற்றிக்குரிய இலையாக கருதப்படுகிறது ஆஞ்சநேயருக்கு. ஸோ அதுல நம்மளால முடிஞ்ச எண்ணிக்கையில ஒரு 27, ஒரு 58, இல்லை என்றால் 108, இந்த மாதிரி எண்ணிக்கையில நாம வந்து தாராளமா மாலை அணிவிக்கலாம் ஆஞ்சநேயருக்கு. ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னாலே தைரியம், தன்னம்பிக்கை தானாகவே வந்துடும். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆனைமங்கல் பக்த ஆஞ்சநேயரோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கருங்கல்லாலான மிக பிரம்மாண்டமான ஒரு ஆஞ்சநேயர். இவருக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருப்பாரு. நரசிம்மரை வணங்கினபடி, அவரை போற்றினபடி, அவரை வணங்கினபடி தான் இங்க நமக்கு காட்சி கொடுப்பாரு. இன்னைக்கு நம்ம உச்சிகால பூஜைக்கு வந்திருக்கோம். ஞாயிற்றுக்கிழமையில உச்சிகால பூஜையில கலந்துக்கிறது மிகவும் சிறப்பு. பாருங்க, எல்லாமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை தான். வெற்றிலை மாலை தான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில பிரதானம். உங்களுக்கு உடல்ல தீராத நோய் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்க வந்து வெண்ணெய் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். வெண்ணெய் வாங்கிட்டு வந்து கொடுத்து சாமி கும்பிடலாம் இவருக்கு.
உங்களுக்கு மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் வரணும்னா நீங்க ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். அப்படி இல்லை எங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு கூட வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ரீராம ஜெயம்னு நீங்க 108 தடவை எழுதி அதை வந்து மாலையா கூட போடலாம். இது பிரதானமான ஒண்ணு, அவருக்கு பிடிச்சமான ஒண்ணு. நமக்கு மனசுக்குள்ள தைரியம் தன்னம்பிக்கையும் என்னைக்கும் இருக்கணும் அப்படின்னா எப்பயுமே ஒரு விஷயம், இந்த காலத்துல மந்திரங்கள் ஜெபிக்கிறாங்க, மந்திரங்கள் பாராயணம் பண்றாங்க. ஆனா ஆஞ்சநேயருக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா அப்படின்னு சொல்றதே அவருக்கு மிகவும் பிடிச்சமான ஒண்ணு. சரிங்களா? நீங்க எந்த ஆஞ்சநேயரை கும்பிட்டாலும் சரி, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் நீங்க உச்சரிங்க, கண்டிப்பா ஆஞ்சநேயரோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். இது நான் வந்து என்னோட லைஃப்ல அனுபவிச்ச ஒண்ணு. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எதிரியால ரொம்ப தொல்லையா இருக்கு அப்படின்னு நான் ஃபீல் பண்ண தருணங்கள் எல்லாமே ஆஞ்சநேயரை தான் நான் வழிபட்டிருக்கேன். மூல நட்சத்திரத்துல இவர் பிறந்ததுனால, இவருடைய நட்சத்திர நாளான மூல நட்சத்திர நாள்ல நீங்க அவரை வழிபடுறதுனால மிகவும் சிறப்பான பலன்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம், காலங்காலமா இருக்கிற ஐதீகம். மூல நட்சத்திரத்துல யாரெல்லாம் பிறந்தீங்களோ அவங்க அவங்களோட நட்சத்திர நாள்ல வந்து வணங்குறது இன்னும் சிறப்பான பலன்கள்லாம் கொடுக்கும். நிஜமாலுமே மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்கள ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த முயற்சி பண்ணாலும் அதை தோல்வி அடைய மாட்டாங்க. இதுதான் அப்படின்னு ஏத்துக்கிட்டு அந்த லைஃப்பை வாழ ஆரம்பிக்க கத்துக்குவாங்க. அப்படி ஒரு பாடத்தை நமக்கு கத்துக் கொடுப்பாரு மூல நட்சத்திரம். இன்னொன்னு அது வந்து கேது பகவானுக்கு உரிய நட்சத்திரம். சனி பகவானால் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனைக்கும் தீர்வா சனிக்கிழமையில வந்து நீங்க ஆஞ்சநேயர் வழிபடுங்க, மிகவும் நல்ல பலன்கள் ஏற்படும். இந்த கோவிலோட வெளிப்பிரகாரம் பார்த்துக்கோங்க. நாமக்கல் கோட்டை இருக்கு பாருங்க, கோட்டைக்கு ஆப்போசிட்லயே, அந்த கோட்டைக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லயே நரசிம்மர் கோவில் இருக்கும். அவரை பார்த்தபடியே தான் நம்ம ஆஞ்சநேயர் இருப்பாரு. அனுதினமும் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இவரை அமைச்சிருப்பாங்க. நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு சிறப்புகள் நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் உங்களுக்கு வேற ஏதாவது கோவிலை பற்றின தகவல் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு இப்போ பூஜை நடக்குது, பார்த்து.
வணங்குங்க. இன்னைக்கு ஆக்சுவலாக நான் ஞாயிற்றுக்கிழமையில தான் வந்திருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை மிகவும் சிறப்பான ஒன்று. ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்க, ரொம்ப வாழ்க்கையில அடிபடுறவங்க ஞாயிற்றுக்கிழமையில வந்து இவரை வணங்கும் போது அந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்து நல்லபடியா இருக்கிறாங்க, இருந்திருக்காங்க. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா அப்படின்னு நீங்க சொல்லி வணங்கும் போது அவருக்கு மனசுக்கு இன்னும் நீங்க நெருக்கமாவீங்க. ஆஞ்சநேயரோட பக்தரை இது வரைக்கும் அவர் கைவிட்டதே கிடையாது. அவரை நம்பினவங்க இது வரைக்கும் கெட்டதே கிடையாது. ஆஞ்சநேயரை வழிபடுங்க, நலமுடன் வாழ்க. நன்றி, நமச்சிவாய.